கரூர் மாவட்டத்தில் நடிகர் விஜய் தலைமையில் நடந்த தவெக கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களில் tiruppur மாவட்டம் வெள்ளக்கோவில் செம்மாண்டாம்பாளையத்தை சேர்ந்த கோகுலப்பிரியா என்பவர் இடம்பெற்றிருப்பது கிராம மக்கள் மத்தியில் ஆழ்ந்த சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ITI படித்த ஜெயபிரகாஷ் தன்னுடைய வீட்டிலேயே 3 விசைத்தறிகள் வைத்து நெசவு செய்து வருகிறார். 7 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணமான கோகுலப்பிரியா அவருடன் வாழ்ந்து வருகிறார். இவர்களுக்கு 5 வயது மகள் கௌசவி உள்ளார். கணவன் மனைவி இருவரும் நடிகர் விஜயின் தீவிர ரசிகர்களாக இருந்து அவர் தொடங்கிய தமிழக வெற்றி கழகத்தில் உறுப்பினர்களாகவும் இணைந்திருந்தனர். இந்நிலையில் கரூரில் விஜய் பரப்புரை நிகழ்ச்சி நடப்பதாக தெரிய வந்ததும் வெள்ளக்கோவிலில் இருந்து சுமார் 45 கிலோமீட்டர் தூரம் என்பதால் கலந்து கொள்ள கோகுலப்பிரியா வற்புறுத்தினார். செப்டம்பர் 27 அன்று பிற்பகலில் மூவரும் மேலும் அப்பகுதியைச் சேர்ந்த இருவருடன் 2 இருசக்கர வாகனங்களில் கரூரை அடைந்தனர். கூட்ட நெரிசல் அதிகரித்த போது மகளை அழைத்துக் கொண்டு ஜெயபிரகாஷ் வெளியேற முயன்றார். கோகுலப்பிரியாவையும் அழைத்தார். ஆனால் நீங்க போங்க, நான் விஜயை பார்த்துவிட்டு தான் வருவேன் என கூறி அவர் கூட்டத்தில் தங்கியிருந்தார். சில நிமிடங்களில் கூட்ட நெரிசல் அதிகரித்து கோகுலப்பிரியா காணாமல் போனார். திகைத்த கணவர் ஜெயபிரகாஷ் மருத்துவமனைகள் உள்ளிட்ட பல இடங்களில் தேடி இறுதியில் போலீசாரின் உதவியுடன் அவர் நெரிசலில் சிக்கி உயிரிழந்தது உறுதி செய்யப்பட்டது. அவரது உடல் சொந்த ஊரான செம்மாண்டாம்பாளையத்திற்கு கொண்டு வரப்பட்டு தகனம் செய்யப்பட்டது. தாய் உயிரிழந்ததை அறியாத 5 வயது மகள் பக்கத்து வீட்டில் தனியாக உணவு உண்டதை கண்டவர்கள் சொல்லென துயரத்தில் மூழ்கினர். நான் விஜயை பார்த்துதான் வருவேன் என்று சொன்னவர் இன்று இல்லாதது செம்மாண்டாம்பாளையம் கிராம மக்களின் இதயங்களை கனக்க வைத்துள்ளது.
நேற்று விஜய் வர்றதை ஒட்டி எல்லாருமே அங்கே போயிருந்திருக்காங்க, ஃபேமிலியாக தான் போயிருந்திருக்காங்க. பாப்பா, இப்போ இறந்த பாப்பா குழந்தையோட மாப்பிள்ளை எல்லாரும் போயிருக்காங்க. போன வகையில் பயங்கரமான ரஷ் அங்கே. அந்த சூழ்நிலையில் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே அங்கே பயங்கரமான இருட்டு ப்ளஸ் அவங்கள ஹேண்டில் பண்ணுறதுக்கான ஒரு சூழ்நிலை கிளம்பலாம் அப்படின்னு முயற்சி பண்ணும்பொழுது அதுக்கான விஷயம், அதுக்கான சூழல் அங்கே இல்லை. அந்த சூழ்நிலையில் கொஞ்சம் இவங்க மிஸ் ஆகிட்டாங்க. அவங்கள தேடுறதுக்கான சூழல் அவங்க கேட்ச் பண்ணிடலாம்னு முடிவு பண்ணுறக்குள்ளேயே ஒரு கூட்டம், பயங்கரமான கூட்டம். அதுக்கப்புறம் இவங்க கிடைக்கல. அவர் ஒரு பர்டிகுலர் பீரியடுக்கு அப்புறம் பயங்கரமான ரஷ், நெரிசல், இந்த மாதிரி ஒரு பெரிய சவுண்டு இந்த மாதிரிலாம் பார்த்தோன்னே இவங்க மாப்பிள்ளை கிட்ட பாப்பா இருந்ததுனால பாப்பாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதுவும் இல்லாமல் இவங்க தனியாக இருந்ததுனால ஒரு கூட்ட நெரிசலில் மிஸ் ஆகிட்டாங்க. அதுக்குள்ளே அப்புறம் நம்ம இவங்களை தேடி பிடிக்கிறதுக்குள்ளே ஆளே இல்லை. அதுக்கப்புறம் இவங்க ரொம்ப பதட்டமாயிட்டு அந்த சூழலை ஹேண்டில் பண்ண முடியாமல் அப்புறம் இங்கே தகவல் பண்ணேன். அப்போ நம்ம எல்லாம் அண்ணன் இவங்கெல்லாம் போய் பார்க்கும்போது கிடைக்கல. அப்புறம் ஜிஹெச்சில் போய் பார்க்கும்போது தான் நமக்கு இவங்க இறந்த விஷயமே நமக்கு தெரிய வந்துச்சு. இவங்களுக்கு ஒரு பொண்ணு, இப்போ 5 வயசாகுது பாப்பாவுக்கு. இவங்க நார்மலான மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். இது ரொம்ப ஸ்ட்ரகிள்னு வச்சுக்கோங்க. இது அன்எக்ஸ்பெக்டட் டெத். நாங்கள் இந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் வந்து எங்கள் ரிலேஷன்ஷிப்லேயே ரொம்ப புதுசுன்னு வச்சுக்கோங்க. இது எல்லாருமே இங்கே வந்து நிற்கிற எல்லாருமே ஒரு பெரிய கஷ்டமான சூழ்நிலையில தான் வந்து நிற்கிறது. இதை யாருமே வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கான சூழ்நிலையில இல்லைங்க.